2021 துணை முதலமைச்சர் பலம் கொண்டு இருக்கிறார் அண்ணன் OPS அவர்கள். கட்சியோட கழக ஒருங்கிணைப்பாளர், எம்எல்ஏக்களை போடுறது எல்லாருக்குமே அவர் நியமிக்கிறார். அவருக்கே போடி தொகுதியில் 12,000 ஓட்டு வெற்றி பெற்று வர்றதுக்கு ராத்திரி 1:30 மணி வரைக்கும் தண்ணி வாங்க வச்சு போட்டார். எடப்பாடி பழனிசாமியோட துரோகம் தெரியுமா உங்களுக்கு? எப்பவுமே நைட்டு 12:30 1 மணி வரைக்கும் நாங்கள் இருக்கோம்.
இப்ப 21லயே இந்த வேலைகள் ஆரம்பிச்சிருச்சா?
21ல நடந்த சம்பவத்தை சொல்றேன். 21ல கட்சியோட கழக ஒருங்கிணைப்பாளராக அண்ணன் OPS அவர்கள் இருக்கும்போது அங்க இருக்கிற தங்க தமிழ் செல்வனுக்கு சப்போர்ட் பண்ணி அண்ணன் OPS வரக்கூடாதுன்னு சொல்லி எவ்வளவு வேலை செஞ்சாங்க. கடைசியா 12,000 சில்லற ஓட்டுல தான் வெற்றி பெற முடிஞ்சார். தெரியுமா உங்களுக்கு? அடுத்த விடுங்க. ஒரே ஒரு ஒற்றை பல பழத்தை தூக்கிட்டு அந்த ஒற்றை முகத்துக்காக ஓட்டு கிடைச்ச 3.5 லட்சம் ஓட்டு 6 பன்னீர்செல்வத்தை கொண்டு வந்து விட்டாங்க. எப்படியெல்லாம் தோக்கடிக்கணுமோ அத்தனை வேலையும் பார்த்தாங்க. நல்லா புரிஞ்சிருங்க. இவர் இப்போ NDA தலைவர் எடப்பாடி பழனிசாமி. அந்த NDA கூட்டணியில் அண்ணன் OPS அவர்கள் வாராரு. ஒரு 10 சீட்டு கொடுக்குறீங்க, உத்தேசமாக 10 சீட்டு கொடுங்க. அந்த 10 தொகுதியிலையும் 10 பேரை வெற்றி பெற வைப்பாரா அண்ணன் OPS ஆளு? 10 தொகுதியில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அது வந்து அழிக்கப்படும். அங்கே அதுக்கு என்ன வேலையோ எடப்பாடி பழனிசாமி வேலையை செய்வார். நல்லா புரிஞ்சுருங்க.
அதை செஞ்சு அவரால் ஆட்சி பிடிக்க முடியாதுல்ல சார், அப்படி எப்படி சார் செய்வாரு?
அப்படி போய் இந்த 10 தொகுதி தானமா கொடுப்பாங்க, 10 தொகுதியை விடுங்க. அவர் என்ன ஆட்சிக்கு வரணும்னா நினைக்கிறாரு. மீண்டும் எதிர்கட்சி தலைவராக அதே மாதிரி அரசு பங்களால உட்காரணும், கொடியை கட்டணும், போகணும். அவருக்கு என்ன வந்தது? நீங்க நினைக்கிறது தவறு. நல்லா புரிஞ்சுருங்க. அவர் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. என்ன திமுக அவருக்கு என்ன குறை? என்னத்தை குறை சொல்லுங்க? 4500 கோடிக்கு போன வழக்குகள் வாபஸ் வரப்பட்டது. இன்னைக்கு அரசு பங்களால அமைச்சர்கள் சகல வசதியோட இருக்கிற இடத்துல அவர் வந்து மாட மாளிகையில அவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அங்கேயே அமித்ஷா போய் விருது கொடுக்குறாரு. அவருக்கு என்னம்மா குறை நடந்திருக்கு? திமுக அரசால அவருக்கு என்ன? கொடநாடு வழக்கு கொடநாடு வழக்குன்னு சொல்றீங்க. கொடநாடு வழக்கு இன்ன வரைக்கும் என்ன முடியல.
சீக்கிரம் விசாரிப்போம்னு முதல்வர் சொல்றாரு.
இன்னைக்கு வரைக்கும் SP வேலுமணியா இருக்கட்டும், தங்கமணியா இருக்கட்டும், எல்லார் வீட்லையும் விஜிலன்ஸ் ரெய்டு போச்சு. என்ன நடந்து முடிஞ்சிருச்சு? திமுக அவருக்கு என்ன குறை கொடுத்துருக்காங்க?